ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி தர்பூசணி பழத்தில் எப்படி ஜூஸ் போடுறதாங்க பார்க்க போகிறோம். என்ன வெயில் காலமே முடிஞ்சிருச்சு, இப்போவே தர்பூசணி பழ ஜூஸா அப்படின்னு கேட்குறீங்களா? வெயில் காலங்கள் முடிஞ்சிருச்சு, ஆனால் வெயில் நமக்கு முடிஞ்சிருக்கா பார்த்தீங்களா? அனல் அப்படி ஒரு அனல் அடிக்குது. வெயில் கம்மியாக இருந்தாலும் ஒரு புழுக்கம், ஒரு அனல், தண்ணி தாகம்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம எவ்வளோன்னு தான் தண்ணியாகவே குடிச்சிக்கிட்டு இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி பழ ஜூஸுங்க நம்ம எடுத்துக்கலாம். சீசன் முடிஞ்சிட்டாலுமே இந்த பழங்கள் வந்து ஒவ்வொரு இடத்துல கிடைக்கத்தான் செய்யுது. சூப்பர் மார்க்கெட்லலாம் பார்த்திங்கன்னா நல்லா தாராளமாக வச்சுருக்குறாங்க. கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். சீசன்லனா கொஞ்சம் சீப்பாக இருக்கும், இப்போ கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். என்ன பண்ணுறது, நம்ம தேவைக்கு நம்ம வாங்கி தான் ஆகணும். கடுமையான அனல், ரொம்ப வெக்க தாக்கமாக இருக்குது இல்லையா? இது குடித்தா கொஞ்சம் நல்லா இதமாக இருக்கும். இளநீருக்கு அடுத்து இந்த பழம் குடித்தா ரொம்ப தாகமாக அடங்குது, உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி கொடுக்குதுங்க. இப்போ இந்த பழத்தை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு விதைகள் முடிஞ்ச அளவுக்கு விதைகளை நீக்கிக்கோங்க. நம்ம எப்படி இருந்தாலும் வடிகட்டத்தான் போகிறோம். விதைகளை நீக்கிக்கிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நம்ம ஜூஸாக போட்டும் பாட்டிலுங்களை ஊற்றி வச்சுக்கலாம். நீங்கள் பாதி பழம் போதும், பாதி எடுத்து வைக்கிறோன்னா நல்லா ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டு நல்லா சுற்றி வச்சிட்டிங்கன்னா பழம் அப்படியே இருக்கும். ஜூஸாக போட்டு வச்சாலும் நம்ம 2 நாளைக்கு வச்சு குடிச்சிக்கலாம். இப்போ எல்லா பழத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இந்த பழத்துக்கு வந்து சர்க்கரை கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. தண்ணியை நல்லா ஊற்றி சர்க்கரை கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்துடலாம். நான் பெரிய பழத்தில் பாதி பழம் போட்டிருக்கேன். அதுக்கு தேவையான சர்க்கரை இப்போயே சேர்த்துட்டு நம்ம அடிச்சிடலாம். தண்ணி சேர்த்துட்டு நம்ம ரெண்டாவது தண்ணி மட்டும் கலந்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி கலக்கலாம். ஆனால் சர்க்கரை இப்போ சேர்த்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துருங்க. அரைச்சாச்சு. இப்போ இதை நம்ம வடிகட்டிக்கலாம். 1-2 விதைகள் இருக்கும், அதை வடித்து எடுத்துக்கோங்க. விதைகள் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது நமக்கு வந்து சாப்பிடும்போது நாக்கில் கடிபடும் இல்லையா, எடுத்துட்டோம்னா தண்ணியாக குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வடித்து விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி எடுத்து விட்டிங்கன்னா தண்ணியெல்லாம் கீழே இறங்கிட்டு மேலே அந்த விதைகள் சக்கைகள் எல்லாம் அப்படியே இருக்கும். அதை அப்படியே நம்ம கீழே போட்டுடலாம். அவ்வளோதாங்க, ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. ஐஸ் எல்லாம் எதுவும் வேணாம்னு நினைக்கிறவங்க நம்ம அப்படியே குடிச்சிக்கலாம். சீனியெல்லாம் சேர்த்துட்டோம். தண்ணி தேவையான கலந்துட்டு அப்படியே குடிச்சிக்கோங்க. சில்லுன்னு குடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அப்படியே லைட்டாக 2-3 ஐஸ் க்யூப் போட்டு குடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இப்படியும் குடிச்சிக்கலாம். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சும் கூட இதை குடிச்சிக்கலாம். நல்லா வெயிலுக்கு குடிக்க குடிக்க நல்லா அமிர்தமாக இருக்கும். அவ்வளோதாங்க. நல்லா அதிகமான உடல் சூட்டையும் தணித்து தாகத்தையும் தணிக்கக்கூடிய தர்பூசணி பழ ஜூஸு எப்படி போடுறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.